வணக்கங்க, நான் கோயம்புத்தூர்லேருந்து முகமது அர்ஷத் பேசுகிறேன். இந்த முகமது அர்ஷத்துங்கிற இந்த பேரை சொல்கிறதுக்கு எனக்கு முதல்ல கால் மணி நேரமாச்சு எனக்கு ஆகும், எனக்கு வராது. அந்த அளவுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுருந்தேன். அப்புறம் ஒரு நாள் யூடியூப்பில் போய் இதுக்கு என்ன வழி அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப்பில் போய் செக் பண்ணேங்க. செக் பண்ணும்போது தான் சந்துரு சாரோட கான்டாக்ட் கிடச்சிது. அப்போது சந்துரு சாரை கான்டாக்ட் பண்ணேன். சந்துரு சார் கொஞ்சம் பிஸியாக இருந்தார், ஃபோன் எடுக்கலை. அப்புறம் திருப்பி கூப்பிட்டேன், ரெண்டு மூணு தடவை கூப்பிட்டேன். அப்புறம் சார் ஃபோன் எடுத்தார். ஃபோன் எடுத்துகிட்டு எனக்கு ஒரு இதுலேருந்து நீங்கள் வெளியே வர்றதுக்கு என்ன வழி அப்படிங்கிறது எனக்கு தெளிவாக எனக்கு வந்து ஒரு விளக்கம் கொடுத்தாருங்க. அதுக்கப்புறம் சந்துரு சார் சொன்ன மாதிரி நான் ஃபாலோ பண்ணேன். ஃபாலோ பண்ணி சந்துரு சார் சொன்ன மாதிரி ப்ராக்டிஸ் மெயின் அவரை கான்டாக்ட் பண்ணி ப்ராக்டிஸ் கரெக்டாக ஃபாலோ பண்ணேன். இப்போ உங்கள்கிட்ட இந்த அளவுக்கு பேசுகிறதுக்கு காரணம் சந்துரு சார் தான். உண்மையாலுமே வேறு என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியலிங்க. உண்மையாலுமே அவ்வளோ ஒரு பவர். இப்போ நான் நல்லா பேசுகிறேன். இப்போ யாராக இருந்தாலும் தைரியமாக நிதானமாக பொறுமையாக என்னால் பேச முடியுது. நான் முதல்ல இந்த அளவுக்கு நான் பேச மாட்டேன். அப்போ என்கிட்ட இருந்து அப்போல்லாம் அப்போ ஸ்டெமரிங்காக நான் இருந்தபோது அப்போது வீடியோ எதுவுமே என்கிட்ட இல்லைங்க. இருந்திருந்தால் அதையும் நான் ஃபார்வர்ட் பண்ணியிருப்பேன். அந்த அளவுக்கு இருந்தேன். ஆனால் இப்போது நானாக இப்படி பேசுகிறேன் அப்படிங்கிற அளவுக்கு சொந்தக்காரங்களாம் என்னை பார்த்து ஆச்சரியப்படுற அளவுக்கு உண்மையாலுமே பேசுகிறேன். எங்கள் அப்பா அம்மா, என் கூட பிறந்தவங்க எல்லோரும் பரவாயில்லடா, இந்த அளவுக்கு ப்ராக்டிஸ் பண்ணுறேன். நானும் இதுக்கு முன்னாடி வேறு எல்லாம் வந்து பண்ணியிருக்கேங்க. அந்த வந்து ப்ராக்டிஸ்னால் எப்படின்னு கேட்டிங்கன்னா, முன்னாடி வந்து இந்த டேப்லெட் சாப்பிட்றது, மருந்து சாப்பிட்றது, இப்போ இந்த வாயில் கூழாங்கல் போட்டு பண்ணோம்னா அது சரியாகும் அப்படிங்கிற மாதிரிலாம் நல்லா சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரிலாம் நான் பண்ணியிருக்கேன். பட் எனக்கு அதிலெல்லாம் எனக்கு இம்ப்ரூவ்மெண்ட்டே கிடையாதுங்க. இந்த இவர் சொன்ன அந்த ப்ராக்டிஸ் மெயின், அந்த ப்ராக்டிஸ் ஃபாலோ பண்ணேன். எனக்கு ஒரு மாதத்துலேயே எனக்கு நல்லா ரிசல்ட் தெரிஞ்சதுங்க எனக்கு. ஆனால் மனசு விடாமல் ப்ராக்டிஸ் பண்ணேங்க. 2-3 நாளாக கண்டிப்பாக அந்த ப்ராக்டிஸோட ரிசல்ட்டு வந்துடாது. கண்டிப்பாக ஒரு மாதம் கண்டிப்பாக உங்களுக்கு அந்த ரிசல்ட்டு கண்டிப்பாக கிடைக்கும். Thank you sir. நீங்கள் அப்படி எதுவும் என்னை மாதிரி இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு சந்துரு சார் கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you sir.